ஹாய் my dear friends, எப்படி இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அன்றைக்கி சமையல் வீடியோ என்னால் போட முடியலைங்க, அதனால் சமைச்சதை எடுத்து போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து பீர்க்கங்காய் கூட்டு, கீரை பொரியல், முருங்கைக்காய் சாம்பார் வச்சேன், ரசம் வச்சேன். ஓகே, ஓரளவு சமைச்சிட்டேன். இன்றைக்கி சாட்டர்டேங்களா, எங்கள் பையன் ஆஃப் டே தான் ஸ்கூலு, வந்துட்டார் வீட்டுக்கு. எல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு அந்த வேஸ்டேஜெல்லாம் நான் என்ன பண்ணுவேன், எடுத்து சேர்த்து வச்சுருப்பேன். சேர்த்து கொஞ்சம் காய வச்சு செடிக்கு போடுவேன். நம்ம வீட்டில் ஜாதிப்பூ செடி இருக்குங்களா, அதுக்கு நான் போடுவேன் நான். அதனால்
அச்சோ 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 பாய இந்த தத்தேச்சோ அச்சோ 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 பாய தந்திச்சோ ரெண்டு பேரும் அம்மா கிட்ட சிக்கிச்சோ.
இது என்ன பாட்டு சூப்பராக இருக்குது, யார் பாடினா? ஆ சொல்லு தம்பி.
அது தொட்டேட்டா.
குட்டி அக்காவா பாடினா?
ஆமா.
ம், நல்லா இருக்குல்ல. அப்புறம் ஒரு காஃபி போட்டு, நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு, ரொம்ப டயர்டாக இருந்தது, ஒரு காஃபியை போட்டு வச்சா சூப்பராக இருந்தது காஃபி. சாப்பிட்டுட்டு சமைச்சதை எடுத்து வச்சுட்டு பசங்களுக்கு போடலான்ட்டு எடுத்து வச்சுட்டு நான் சமைச்சதை அப்படியே உங்களுக்கும் காட்டலான்ட்டு இதை உங்களுக்கும் காட்டுறேன்.
ஒரு வழியாக காஃபி போட்டு குடிச்சிட்டேங்க.
என்ன சமைச்சேன்னா முருங்கைக்காய் சாம்பார். கொஞ்சம் தண்ணியோட்டம் தான் இருக்குது, ஏன் என்னவாக இருக்கும்? பருப்பெல்லாம் எடுத்து வச்சுட்டேன், அப்புறம் எப்படி இருக்கும்? நல்லா தான் இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. பசங்க நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் குழந்தைங்களுக்கு பருப்பு எடுத்து வச்சேன், ரசம் வச்சேன், அந்த கரண்டியை போட்டேன், ரசம் வச்சேன். அப்புறம் தான் கீரை, கீரை பொரியல். அப்புறம் என்ன பண்ணேன், பீக்கங்காய் கூட்டு. ஆ நேற்று வச்ச உருண்டை குழம்பு இருந்தது, அந்த உருண்டை குழம்பு சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் அப்பளம் பொரித்தேன், அப்பளம் பொரித்தேன். அவ்வளோதான், பெருசாக வேறு எதுவும் செய்யலை. இன்றைக்கி இதை சாப்பிட்டாலே போதும். ம் இன்றைய சமையல் ஓவர். வாங்க சாப்பிட்லாம். அப்படியே உங்களுக்காக ஒரு பாட்டு.
அப்படியே உங்களுக்காக ஒரு சாங்.
ம் ஓகே.
காதல்.